ஹாய் நண்பா, நண்பி, உங்க வாழ்க்கையில எது குறைஞ்சாலும் எது குறையக்கூடாதுன்னு நீங்க இறைவன் கிட்ட கேட்கணும்னு தெரியுமா? இந்த ஆறு வரங்களை மட்டும் கேளுங்க. ஒன்று, உணவு. வருமானம் குறைவானாலும் பசி இல்லாத, மயிராத, தூய்மையான, சத்தான உணவு கொடு. ரெண்டு, ஆரோக்கியம். வாழ்நாள் குறைவானாலும் நோயில்லா உடலை கொடு. மூன்று, நிம்மதி. வசதி குறைவானாலும் சண்டையில்லாத அன்பான உறவை கொடு. அடுத்து கேட்க வேண்டியது ரொம்ப முக்கியம், பக்தி. பணம் குறைவானாலும் மனசு நிறைய பக்தி செலுத்தும் மனதை கொடு. கருணை. பிறர் வலியை தன் வலியாய் உணரும் உணர்வை கொடு. இந்த கருணை தான் நம்மள மனுஷனா வச்சிருக்கு. நட்பு. உறவுகள் குறைவதாலும் உயிரே போனாலும் உயிர் தரும் நட்பே கொடு. இந்த ஆறு செல்வங்கள் தான் உண்மையான செல்வம். ஓம் நம சிவாய. இந்த வரங்களை கேட்டா உங்க வாழ்க்கை எப்பவும் நிறைவா இருக்கும். இந்த வேண்டுதல் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல ஓம் நம சிவாயன்னு சொல்லுங்க. நன்றி.